அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அனைவரும் மீது அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும். என்றைக்கும் அழியாத சொத்து, எப்போதுமே மதிப்புமிக்க ஒன்று. அப்படிப்பட்ட கல்வியின் முக்கியத்துவத்தை பற்றி தான் நான் உங்கள் முன் பேச வந்துள்ளேன். உலகத்தை மாற்றக்கூடிய ஒரு ஆயுதம் உண்டு என்றால் அந்த ஆயுதம் தான் கல்வி என்றார் நெல்சன் மண்டேலா. நாம் ஏன் படிக்க வேண்டும்? எதற்காக படிக்க வேண்டும்? ஏன் கல்வி ஒன்றுதான் நம் வாழ்க்கையா? இல்லை கல்வி கற்றால் மட்டும்தான் நம் உலகில் வாழ முடியுமா? இல்லை ஆள முடியுமா? காமராஜர் படித்தாரா? இல்லை பில்கேட்ஸ் படித்தாரா? இப்படி எத்தனையோ கேள்விகள் இன்று இளைஞர்களை திசை திருப்பிக் கொண்டிருக்கின்றது. காமராஜரும் பில்கேட்ஸும் படிக்கவில்லை தான். ஆனால் அவர் வாழ்க்கையில் முன்வைத்த விஷயம் கல்வி. மாணவர்கள் இலவசமாக கல்வி கற்க வர வேண்டும் என்பதற்காகவே இலவசமான மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தார் காமராஜர். கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே, பிச்சை எடுத்தாவது படி என்கிறது நறுந்தொகை. ஒரு மனிதனுக்கு தன் வாழ்வில் உணவும் இருப்பிடமும் எவ்வளவு முக்கியமோ அதுபோல் தான் ஒருவருக்கு தன் வாழ்வில் கல்வி என்பது மிக மிக முக்கியம். இதனை பேரறிஞர் பிளாட்டோ சொன்னார், படிக்காமல் இருப்பதை விட பிறக்காமல் இருப்பது மேல் என்றார். பெற்ற பிள்ளை கைவிட்டால் கூட கற்ற கல்வி கைவிடாது என்றார் மகாத்மா காந்தி. படிப்பால் மட்டுமே பாரதத்தை பாராளச் செய்யலாம் என்றார் APJ Abdul Kalam. கல்விக்கு நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் சொர்க்கத்திற்கு செல்லும் பாதை என்றார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இப்படி கல்வியின் சிறப்பை பற்றி பேரறிஞர்களும் நூல்களும் போதிக்கிறது. ஏனென்றால் கல்வி என்பது ஆபரணம் அல்ல, மிகவும் அத்தியாவசியமான ஆடை. கல்வி என்பது ஏழைகளுக்கு செல்வம், செல்வந்தருக்கு அணிகலன், வீட்டிற்கு விளக்கு, நாட்டிற்கு நன்மை, பெண்களுக்கு பாதுகாப்பு. கல்வி என்பது நெருப்பினால் வேகாது, வெள்ளத்தால் அழியாது, யாராலவும் திருடவும் முடியாது. என் கல்வி ஒருவருக்கு சிறந்த உயரத்தை கொண்டு சேர்க்கக்கூடியது கல்விதான். புத்தகங்களுக்கு முன்னால் குனிந்து படித்தால் நாளை மற்றவருக்கு முன்னால் தலை நிமிர்ந்து வாழலாம். இப்படி கல்வியை வேதனை என்று எண்ணாமல் சாதனை என்று எண்ணினால் நாளைக்கு இந்த உலகம் நம் போதனையை கேட்கும். கற்க கசடற கற்பவை கற்ற பின் நிற்க அதற்கு தக என்ற வள்ளுவரின் கூற்றை கூறி என் உரையை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
Audio Jungle. Audio Jungle.